அப்பா வெட்டுக்கு ரெடி ஆயிட்டாரு.
ரெடி.
எனக்கு வந்து பேர் இல்லை, அதனால நாங்கள் நேம்லெஸ் தான் கூப்பிடுறோம். இல்லை கோழிகிட்ட குத்துவாங்க என்ன? இவங்கெல்லாம் வந்து வெட்டி முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ப்ளூ கலர் பெல்ட்னா அதுக்கு அதுலேருந்து இதுக்கு இந்த இங்கிட்டு ரெட்டை மரம் பால் சொட்ட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. விட்டு போயிடும்.
வேஸ்டர் பால் கிடைக்காது. இப்படி பிடிச்சி இங்கே பாருங்க.
அப்படியா? சரி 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 சரி. கூட இந்த சிட்டு ப்ரோலாம் ஆக்சுவலாக வந்து 4 மணிக்கே கிளம்பிட்டாரு. நீ ஏன் இங்கே சுற்றிட்டு இருக்க? நேம்லெஸ். எனக்கு வந்து பேர் இல்லை, அதனால நாங்கள் நேம்லெஸ் தான் கூப்பிட்றோம். இவன் வந்து கூடலூர் இருக்கிறான் 1, கூடலூர் இருக்கிறான் 2. அவன் குமார், அவனுக்கு பேர் என்னாச்சும்? தர்மு. தர்மு அவன் பேர். இல்லை கோழிகிட்ட குத்துவாங்க என்ன? இங்கே பேரு தம்பி கண்ணை கட்டு. அப்பா வெட்டுக்கு ரெடி ஆயிட்டாரு.
ரெடி ஆயிட்டு கீழே கீழே விடுங்க கொஞ்சம் போட்டு
அருவா இதெல்லாம் இருக்காப்பா அதுல. அருவா அது பேர் என்னப்பா சொல்லுவீங்க?
கத்து
கத்தி. கத்தி.
பால் விட்டு
கத்தி. ஓகே. ஸோ 6 மணி ஆச்சு. ஸோ போய் வெட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆமாப்பா. ஸோ ஆக்சுவலாக வந்து 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தான் வெட்டு வெட்டுவாங்க. ஏன்னா அப்படி வெட்டு வெட்டும் போது தான் வந்து பால் சுரக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ விடிய காலையிலே போனால் நம்மளால கவர் பண்ண முடியாதுங்கிறதுனால ஸோ இவங்கெல்லாம் வந்து வெட்டு முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஒரு 6 மணி போல் நம்ம போவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் அப்பாட்ட. சரிடா நான் 4 மணிக்கு போகிறது 6 மணிக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால தான் அப்படியே காலையில எழுந்துச்சு நல்லா ரெடி ஆகிட்டு நம்ம வந்து கத்தியெல்லாம் எடுத்துட்டு ரெடி பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் எக்யூப்மெண்ட்ஸு. அப்படியே இந்த கிளைமேட்டை பாருங்க. போகிறது. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து கர்நாடகா கவர்மெண்டோட எஸ்டேட் தான். ஸோ நம்ம கவர்மெண்ட்னா 3 நாளைக்கு ஒரு தடவை செய்வாங்களாப்பா, வியாழக்கிழமை. இதுல பிரைவேட் ஆளுங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இந்த ஏரியா வெட்டில்
பெல்ட் போட்டு
பெல்ட் போட்டிருக்கீங்க.
போட்டிருக்காங்க.
அந்த ப்ளூ கலர் பெல்ட்னா அதுக்கு அதுலேருந்து இதுக்கு இந்த இங்கிட்டு
அது அங்கிட்டு அப்படி இல்லை.
இந்த சைடு வரல அப்படி. ஆ.
350 மரத்துக்கு ஒருத்தர் இருக்கும்.
ஓ,
350 மரத்துக்கு ஒருத்தர்.
இந்த பெல்ட்டா, இந்த பெல்ட்டுக்கு இங்கிட்டு அங்கே ஒரு பெல்ட் இருக்கு, அதுக்கு இங்கிட்டு இந்த பெல்ட்டுலேருந்து அங்கேருந்து அங்கே ஒரு ஒருத்தர் அப்படி.
ஆ ஓ ஸோ இந்த மாதிரி ப்ளூ கலர் பெல்ட் இந்த மாதிரி இருக்கும்.
என்ன இந்த ரெட்டை மரம்?
ரெட்டை மரம்.
ரெட்டை மரம்.
இல்லை இல்லை, நேற்று இவன் சொன்னான் இந்த இடத்த அடையாளத்துக்கு. இந்த இங்கே தான் வந்து சவால்லாம் சமைப்போம், அங்கே ஒரு கொட்டா இருக்குல்ல.
ஏன் அவங்களும் கூப்பிட்டு வந்தாங்க?
இப்போ வந்து அந்த ரப்பர் மரம் வந்து எப்படி வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலைல பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்பாவோட வந்தோம். ஸோ அதை போய் பார்க்கலாம் வாங்க.
ஆக்சுவலாக அந்த சைடில் இருக்க கொடியெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து வேற எந்த செடியும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போட்டதா சொன்னாங்க நேத்தி. ஸோ நேற்று அப்பா இப்போ பிளாக்ல சொன்னார், இந்த ப்ளூ கலர் பெல்ட் போட்டிருக்க மரத்துக்கு அந்தாண்ட ஒருத்தவங்களுக்கும் இதுக்கு இந்தாண்ட சைடு, அதாவது 350 மரம் 350 மரமாக வந்து பிரிச்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஒரு நேரத்துக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு இங்கெல்லாம்.
என்னப்பா?
லேட் ஆயிடுச்சு.
ஸோ இதுதான் வந்து ரப்பர் மரம். ஸோ இதை வந்து எப்படி வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைச்சிட்டு வந்தார் அப்பா இன்னைக்கு. ஸோ பார்க்கலாம் வாங்க.
ஓகேங்க.
ம்
இந்த மரத்தில் கொஞ்சம் பால் கம்மி.
ஆ சரிங்க.
பால் உள்ள மரத்தில் எடுக்கணும்.
ஆ ஆ
பால் உள்ள மரத்தில், பால் உள்ள மரத்தில் எடுக்க அந்த இந்த அது இல்லை, அங்கே உள்ள மரத்தில் கொடுக்குறேன்.
பால் சொட்டுது பாரு. இந்த பேர் பால் வருது பாரு. இப்போ அங்கே நல்லா பால் உள்ள மரமாக இருக்கு, வாங்க போவோம்.
ஆ கொடுக்குறேன், அதில் எடுங்க.
ஸோ இதெல்லாம் வந்து நல்ல பால் வர மரம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அப்பா.
ஆ
ஸோ இங்கே பாருங்கள், வெட்டின வேகத்துக்கே இங்கெல்லாம் பால் சொட்ட ஆரம்பிச்சிச்சு பாருங்க. ஸோ இதெல்லாம் நல்ல பால். இதெல்லாம் எத்தனை வருஷம்ப்பா இந்த மரம்லாம்?
35 வருஷம்.
35 வருஷம்.
இப்போ இது வந்து 8 வருஷம் தான் இருக்குது.
8 வருஷம் தான் இருக்குது.
ஆனால் 35 வருஷம் இருக்கணும் இந்த மரம்.
35 வருஷம் இருக்கணும்.
ம்
35 வருஷம் கழிச்சு இது போயிடுங்களா? இது அறுத்துருவாங்க.
அறுத்துருவாங்க,
அதுக்கப்புறம் மறுபடி
வேற புது தை வைப்பாங்க.
எத்தனை வருஷத்துக்கு இந்த மாதிரி எத்தனை வருஷம் கழிச்சு பால் வர ஆரம்பிக்கும்?
8 வருஷம்.
8 வருஷத்துக்கு 8 வருஷம் கழிச்சு தான் பால் வர ஆரம்பிக்கும்.
8 வருஷம் 7 வருஷம்.
7 வருஷம்.
ம் மர தை நட்டு எடுக்கிறது.
ஸோ இந்த கவர்லாம் வந்து மழை பெய்யறதுக்காக போடுறதாப்பா?
கவர் மழை தண்ணி விழுவாமல் இருக்கு.
ம் தண்ணி விழுவாமல் இருக்கிறதுக்கு.
அதான் மழை வந்து நினைச்சிருந்தேன்.
ஆமாப்பா. ஸோ ஒரு நாளைக்கு எத்தனை மரம்ப்பா சீவுவீங்க?
350 கணக்கு.
350.
ம்
எத்தனை மணி நேரத்தில்ப்பா?
அது 2.5 மணி நேரம், 3 மணி நேரம், 3.5 மணி நேரம்.
ஆ ஆ ஆ
மழை வந்துச்சு பார்த்தீங்களா, இது தண்ணி வந்து இது நின்றுக்குது.
ஆ
இதுக்கிட்ட இது
இப்போ இந்த மாதிரிலாம் ஒட்டுறதுன்னா இது தனி காசு, அது தனியாக சம்பளம் கொடுத்து ஒட்டுவாங்க.
இது வந்து இது எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
சீட்டு கம்மு
ஆ. இப்போ கவர்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான், இப்போ ப்ரைவேட்டுக்காரங்களுக்கு எடுத்தாலும் ஒரே ரேட்டு தானாப்பா?
என்னது
ரப்பர் மரம் இப்போ நம்ம இந்த மாதிரி வெட்டுறது, வெட்டுறது.
இங்கே வந்து சம்பளம் தானே.
ஆ ஆ. அது வந்து மரத்துக்கு மரத்துக்கு ப்ரைவேட்காரங்களுக்கு.
மரத்துக்கு 2 ரூபா 50 பைசா கொடுப்பாங்க. ம் இந்த சம்பளம் தான்.
இதில் கம்மியாக வருது, கம்மியாக வருது.
ம்
இதில் மரம் கம்மியாக இருக்குது பால்.
அது இப்போ வந்து இந்த இடம் வேற அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க.
என்னப்பா?
இந்த பிரிக்க பிரிக்க இப்போ தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும்.
ஆ
ம்
இப்போ இந்த பெல்ட் இருக்கா, இப்போ இதுக்கு இங்கிட்டு வேற ஒருத்தவங்க விட்டா அடுத்து இந்த மரம்லாம் புது மரம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி
ஆ ஆ. ஆமாப்பா.
ம்.
இதை பிரிக்கையில் இன்னும் இங்கிட்டு போயிடும்.
ஆ, புரியுது புரியுதுப்பா, புரியுது.
அடுத்த ஏரியாவுக்கு போயிடும், அங்கிட்டு போயிடும். அப்படி.
இதுக்கு இந்தாண்ட தான் நீங்கள் வெட்டுறீங்களா?
ஆ ஆ இது இது இப்படியே போயிடும்.
இந்த பக்கம்.
அங்கே போயிட்டு தெரியுதா மேலே அங்கே ஆ அந்த கிளாஸ் இது.
ஆ ஆமாப்பா. அப்படியே இப்படி கிராஸில் போயிடும்.
மழை பெஞ்சிருக்காங்க. எப்போ நமக்கு தெரியாம மழை பெஞ்சிச்சா? அங்கே பாருங்க சேட்டையில் தண்ணிய.
எம்மா தண்ணி பெஞ்சிருக்கு, இவ்வளோ மழை பெஞ்சிருக்காப்பா.
அதான் தெரியல எப்போ பெஞ்சிருக்கு.
இப்போ அதுவும் வேஸ்ட் ஆகுது.
ஆ
இப்போ உள்ள ரப்பர் இருந்தால் வேஸ்டாப்பா?
இது
இப்போ அது உள்ள ரப்பர் இருந்துச்சுன்னா, பால் இருந்துச்சுன்னா, மழை பெஞ்சதுன்னா வேஸ்டா?
ஆ ஒரு நாள் ஆச்சுன்னா ஒன்றும் ஆகாது, இல்லைன்னா போயிடும்.
ம்
அதுக்கு தான் சீட்டு ஒட்டி இருக்கு.
இப்போ இதில் காஞ்சிருந்துருக்க ரப்பருமே எடுப்பாங்க தானேப்பா?
ம்
ம்
அதையும் எடுப்பீங்க.
இதை எடுக்கணும்.
ம்.
இது பாருங்க, இது இப்படி இருக்கா,
ஆமாப்பா.
ம்.
அந்த மரத்தை பாருங்க, அது அவங்க வீட்டு, வேற உங்க வீட்டு.
வேற ஒருத்தவங்களோடது.
ஆ அது மரம் என்ன இந்த
ஆ ஆ ஆ ஆ.
இது இங்கே பாருங்க, மரத்தெல்லாம் காயம்படுத்திட்டாங்க.
ஆ,
அவங்களுக்கு வெட்ட தெரியாம வெட்டுறது.
இப்படி ஆகணும் ஆகாது. இல்லை வெட்டு தெரியும் அவங்களும் இப்போ இப்படி வெட்டக்கூடாது, மரம் போயிடும்.
ஆ ஆ ஆ.
இங்கே அப்புறம்
செத்து போயிடும்.
மரமே வெட்டு போயிடும்.
வேஸ்டர் பால் கிடைக்காது. இப்படி பிடிச்சி இங்கே பாருங்க, இந்த பட்டையே இல்லை பாருங்க எப்படி ஆச்சுன்னு
புரியுது புரியுது புரியுது. மரம் அடுத்த தடவைக்கு இருக்க முடியாது.
எடுக்க முடியாது. அதுக்கு தான் சீவை இதை நல்லா சீவணும்.
ஆ. இதெல்லாம் வந்து நான் காட்டுங்கப்பா.
இந்த பாருங்க,
அது வந்து வித்தியாசம் இருக்குது.
ஆ ஆமாப்பா. இது மரம் நல்லா நல்லா இருக்கு மரம்.
இது இப்போ எப்படி எப்படி சீவணுமோ அப்படி சீவணும்.
ஆ.
அதுதான் வித்தியாசம் இருக்கிறது. மரம் சீவுறது வந்து
ம்.
இது என்னப்பா மஞ்சள் கலர், மஞ்சளாக இருக்குது மேலே இந்த இடம்லாம்.
இது வந்து மருந்து.
மருந்து
அரக்கன்னு சொல்லிட்டு ஒன்று பூசுறது மருந்து.
தோல் நமக்கு மரத்து மேலே வரத்துக்கு.
மழை காலத்தில் பட்டை கருப்பாயிரும், அவிஞ்சு போயிடும். அதுக்கு அது.
இதுவா?
இந்த
என்ன கொடிப்பா அது?
முக்கணா முக்கணான்னு சொல்கிறது.
முக்கணா. எதுக்குப்பா அந்த கொடி?
காடு வராமல் இருக்கிறதுக்கு சொல்கிறது.
காடு வராமல் இருக்கிறதுக்கு. பார்த்துப்பா.
பால்
இப்போ இந்த பால்லாம் எப்பப்பா எடுப்பாங்க?
இது இப்போ 10 மணி ஆச்சுன்னு எடுத்துருவோம்.
அவ்வளோதான், அதோட நின்றுடும் 10 மணிக்கு.
நின்று பால் நின்று.
நீங்கள் தான் வந்து எடுப்பீங்களா இல்லை வேற?
நாங்கள் தான் எடுக்கணும். சீ முடிச்சுட்டு எடுத்துடணும்.
அப்படியா? யாருக்கு? அப்படியா? சரி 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 சரி. நாங்கள் தான் எப்படி வெட்டிருக்கு என்னங்கிறது பார்த்தது கிடையாதா? சரி, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
ஏய் வா, அங்க ஆத்துக்கு போயிடலாம்.
இரு இரு ஒரு நிமிஷம். ஸோ அதே மாதிரி அங்கே அப்பா வெட்டிட்டு இருந்தாங்க, அதே மாதிரி இங்கேயும் வெட்டிட்டு இருக்காங்க. இப்போ கூட இந்த சிட்டு ப்ரோலாம் ஆக்சுவலாக வந்து 4 மணிக்கே கிளம்பிட்டாரு. அவருக்கு இங்கேருந்துலாம் ஒரு 5 கிலோமீட்டர் அந்தாண்ட வந்து வெட்ட போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அதனால காலைல எழுந்துச்சு போக முடியல, ஏன்னா வீடியோவும் கவர் பண்ண முடியாதுங்கிறதுனால காலைல போகல. ஸோ அதனால அப்பாவோட போயிட்டு கவர் பண்ணிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு கவர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ அம்மாவோட எஸ்டேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். டேய் நேம்லெஸ், நீ எங்க இங்கே சுற்றிட்டு இருக்க? சரி வா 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 போகலாம், வீட்டுக்கு போவோம்.
நீ இருக்கிறியா?
வண்டியில இருக்கியா? பொறுமையா வாடா டேய். அவன் கண்ணை வச்சு மேலே தேய்க்கிறதுக்கு நம்மளை தேடிட்டு இருக்கான்.
ஆ மாமா டப்புன்னு டப்புன்னு இப்படி வளைச்சிருவான்.
தம்பி தான் ஜாலியா இருக்கான்ல,
டப்புன்னு இப்படி வளைச்சிட்டு போயிடுவான்.
கடிச்சு பண்ணுவான் வீட்டுக்கு போனீங்கன்னா.
ஏய் டாவர்
தம்பி
பாரு, கால் பின்னாடி கால் பாரு, ஆறுல இருக்க மாதிரி இருக்கு.
அவன் சிறுத்தை மாதிரி. சிறுத்தைக்கு சில டைம் கால் கீழே போடாதான் ஸ்பீடாக ஓடும் போது தெரியுமா?
கீழே வச்சுட்டா மேலே போ.
அப்படி கீழே மேலே வச்சு மேலே ஏற்றுரு. இந்த மாதிரி கூட்டில் இருக்கிறாங்க. திரும்ப பால்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களாப்பா? ஆ ஆ பால் எடுக்கிறத எடுக்க முடியாமல் போச்சு வீடியோ. ஓ, இந்த மாதிரி வாளியில் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி கேனில் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுவீங்க அப்பா?
அதில் போட்டு அதில் எடுக்கிற மாதிரி எடுத்து கேன்சல் பண்ணுறது.
Can fill பண்ணிடுறது.
இந்த
அமோனியா ஊற்றணும். இது ஊற்றணுமா நம்ம?
ஊற்றிட்டேன் ஊற்றிட்டேன். இல்லைன்னா பால் நம்ப
இதாக கெட்டியாக போயிடும் டக்குன்னு.
கெட்டியாயிரும். அதுக்கு அது மழை தானே, அதனால
இது ஃபேக்ட்ரிக்கு போயிடுமா இன்னைக்கு எல்லாம் லோடு எடுத்துட்டு?
இப்போ அங்கே கொண்டு போய் பாலை ஊற்றிட்டு டேங்கில் ஊற்றிட்டு லாரி வரும் டேங்கு கொண்டு போகிறதுக்கு.
ம் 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 ஓ, இதுவும் காஞ்சி போன இதுதான். இது தனியாக எடுத்துப்பாங்க, தனி ரேட் இதுக்கு.
இல்லை, இதுவும் எல்லாம் நிறுத்தி அங்கே போட்டுருவாங்க, எல்லாம் கொண்டு போயிடுவாங்க.
ம் ம் ம். ஒரு 10 மணிக்கு கலெக்ட் பண்ண பாலை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு டேங்கில் எடுத்துக்கிட்டு ஒரு டிப்போ மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இங்கேருந்து வந்து கவர்மெண்ட் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. டேய் ஜப்பான் கண்ணா, டேய் இங்க பாருடா, டேய்.